ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோ. சந்தோஷோட அம்மா வந்து அவங்க அப்பாட்ட சொல்கிறாங்க, என்னங்க நம்ம பையனை காணலைங்க அப்படிங்கிறாங்க. அவன் எங்கேயும் போயிருக்க மாட்டாண்டி, இங்கே தான் இருப்பான் அப்படிங்கும்போது, இல்லைங்க நான் வீடு ஃபுல்லாக தேடிட்டு அவனை காணலை, சொல்லப்போனால் பொண்ணு வீட்டுக்காரங்களும் வந்தாச்சு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது, அவன் என்ன இருந்தாலும் சரிதான், அங்கேருந்து எங்கேயும் போயிருக்க முடியாது, நம்ம தான் வீடு ஃபுல்லாக சிசிடிவி வச்சிருக்கிறோம்ல, வா நம்ம இப்போ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து சிசிடிவியில் அவங்க பார்க்குறாங்க. பார்த்தோம்னா மாறன் வந்து ஒரு மூட்டையில் அவங்க தூக்கிட்டு போகிறத பார்க்குறாங்க. அப்போ வந்து அவங்க எல்லார்ட்டையும் சொல்கிறாங்க, இவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இவனை நான் எங்கேயோ பார்த்த மாதிரிக்கு இருக்குது, சொல்லப்போனால் அந்த ராஜாவோட தம்பி தானே அப்படின்னு சேதுராமன் சொல்லவும், அப்போ வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருது மாப்பிள்ளையை காணல் அப்படின்னு. அப்போ வந்து சொல்கிறாங்க, ஆமாம் இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா தான் மாப்பிள்ளையை காணாமல் போயிட்டார் அப்படிங்கிறாங்க. உடனே சேதுராமனுக்கு தெரிஞ்சிருது அவங்க தான் என்னமோ பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா பிரியாவை தான் காட்டுறாங்க. பிரியாவுக்கு வந்து வீரா வந்து மேக்கப் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே கண்மணி வராங்க. என்னது ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரிக்கு தெரியுது, நேற்று வரைக்கும் உங்க மூஞ்சில இந்த சந்தோஷம் தெரியல, இன்னைக்கு மட்டும் ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்கிறீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கண்மணி கேட்கும்போது, இதுல என்ன விஷயம் இருக்குது, இன்னைக்கு அவளுக்கு கல்யாணம், அதனாலதான் அவ சந்தோஷமா இருக்கிறா அப்படிங்கிறாங்க. இல்லையே எங்கேயோ இடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா பிரியாவோட அம்மா வந்துருந்தாங்க. கண்மணி கொஞ்சம் நிறைய வேலை இருக்குமா, எனக்கு கொஞ்சம் ஒத்தாசையா வாங்க அப்படின்னு சொல்லவும் கண்மணி சரின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப அங்க மாறன் வராங்க. அப்போ வந்து பிரியா கேட்குறாங்க, சரி நம்ம அங்க வந்தாச்சு, சந்தோஷையும் அழைச்சிட்டு வந்தாச்சு, இது இப்போ என்னதான் பண்ண போறீங்க, என்ன ஐடியா வச்சிருக்கிறீங்க அப்படிங்கவும், அப்ப வீரா சொல்றாங்க, அதான் மாறன் இருக்காராம்ல, அவன் ஏதாவது ஐடியா பண்ணுவான் அப்படிங்கும்போது, அப்ப மாறன் சொல்றாங்க, என்னது நான் ஐடியா பண்றதுக்கா, எல்லாமே நீ தானே பண்ணிட்டு இருக்கிற, இப்போ உன்னை ஏன்ட்டு சொல்ற அப்படிங்கும்போது, அப்போ வந்து பிரியா சொல்றாங்க, ஆமா நீ மட்டும் அன்னி கழுத்துல தாலியை கட்டுறதுக்கு என்னெல்லாம் பண்ணுன, இப்ப ஐடியா கேட்டா ஒன்னும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு பிரியா கேட்கவும், ஐயோ இதையே சொல்லி சொல்லி எல்லாரும் நம்ம வீரை வாங்குறாங்களே அப்படின்னு மாறன் நினைக்கிறாங்க. இப்ப அடுத்து என்னதான் பண்ண போறோம் அப்படின்னு வீரா கேட்கும் போது, வேற ஒண்ணும் இல்ல, இப்ப எல்லாரும் அங்க வந்து ரெடி ஆயிட்டு இருப்பாங்களா, இப்ப வந்து நம்ம மாப்பிள்ளைய காணலன்னு சொல்லிட்டு நம்ம கத்துறோம், கத்துனாக்கி என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது, கத்துனாக்கி எல்லாரும் மாப்பிள்ளைய காணலன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பதட்டம் அடைவாங்க. அந்த நேரத்துல நம்ம சந்தோஷம் வந்து தாலி கட்டுறதுக்காக உள்ள கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. அப்ப வீரா கேட்குறாங்க, சந்தோஷம் தான் இங்க எல்லாருக்கும் தெரியும்ல, அப்ப சேதுராமனோட பையன் சொல்லிக்கிட்டு எல்லாரும் கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா அப்படிங்கவும், அப்போ வந்து பிரியா சொல்றாங்க, இல்ல நீ சந்தோஷம் இங்க யாருக்குமே தெரியாது, ஏன்னா சந்தோஷம் நானும் வந்து ஒரே காலேஜில் தான் படித்தோம், சந்தோஷம் இந்த அளவுக்கு யாருக்குமே தெரியாது அப்படிங்கிறாங்க. அப்போ யாருமே பார்த்துருக்க மாட்டாங்களா, சொல்லப்போனால் ராஜாவுக்கு கூட தெரியாது அப்படிங்கும்போது, நான் யாரையும் ஒரு பையனை லவ் பண்ணுறேன்னு தான் நான் சொன்னேனே தவிர சந்தோஷம்னு அவர் பார்த்ததே கிடையாது அப்படிங்கவும், இது ரொம்ப நல்லதாக போச்சுது. அப்போ இதுதான் வந்து கதை. அதாவது சந்தோஷமும் பிரியாவும் வந்து ஒன்றா படித்தவங்க, அதனால சந்தோஷம் வந்து அவன் பிரியாவுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக அவன் முடிவு எடுக்கிறான். இதுதான் வந்து கதையாக்கும், இதை நம்ம செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லவும், சரிடா ஃபர்ஸ்ட்டு போ அப்படின்னு சொல்லும் போது, அப்போ மாறன் பார்த்தோம்னா அவங்க வராங்க. அப்போ அங்கே எல்லாருமே வந்து கல்யாணம்னு சொல்லிட்டு எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க.
அப்போ மாறன் நினைக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் நம்ம லேடிஸ்டே நம்ம கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாவோட அம்மாவை கூப்பிடவும் அவங்க வராங்க. ஐயோ மாப்பிள்ளையை காணலத்த அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவும் ஓடி வராங்க. என்ன தம்பி சொல்றீங்க, என் பையனை காணலை அப்படிங்கும்போது, ஆமாங்க மாப்பிள்ளையை காணலை, எங்கேயோ ஓடிட்டான் போலுக்கு, சொல்ல போனா ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கணும், அந்த லவ் பண்ண பொண்ணு கூட அவன் ஓடிட்டான் அப்படிங்கிறாங்க. ஐயோ எங்க பையன் அப்படிப்பட்ட பையன்லாம் கிடையாது, அவன் ரொம்பவே தங்கமாக்கும், பத்திரமாத்த தங்கமாக்கும் அப்படிங்கும்போது அந்த தங்கம் தான் யாரு கூடயே ஓடிடுச்சு அப்படின்னு மாறன் சொல்றாங்க. இங்க பாருங்க தம்பி, எங்க பையன் மேல இப்படி அநியாயமா பழிய போட்டுட்டு இருக்காதீங்க அப்படிங்கவோ, நான் என்ன பழிய போட்டுட்டு இருக்குது, நான் உண்மையதான் சொல்றேன், எதையோ ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கிறான், அந்த பொண்ணு வந்து கன்சீவ் ஆகி இருக்கணும், கரெக்டா அந்த நேரத்துக்கு வந்துட்டு அந்த பொண்ணு கண் கலங்கி அழுதுருக்கணும், அதனால அந்த பொண்ணு கூட இவன் ஓடி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க தம்பி, தேவையில்லாம எங்க பையனை பத்தி இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, சொல்லப்போனா உங்க பொண்ணு தான் கன்சீவா இருந்திருக்கணும், உங்க பொண்ணு தான் தப்பு பண்ணியிருப்பா அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்லுற அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அடிக்கிறதுக்காக போகும்போது, ஆமா உங்க பொண்ணு தான் யாரையும் லவ் பண்றதான்னு சொல்லிட்டு ஊர் உலகத்துல பேசிட்டு இருக்கிறாங்க, ஆனா அதே மீறி நாங்க வந்து உங்க பொண்ணை கல்யாணம் பண்றதுக்காக வந்தோமே, அதுக்காக நீங்க இந்த மாதிரிலாம் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அங்க ஒரே தகராறு நடந்துட்டு இருக்குது. இப்ப அதெல்லாம் நிறுத்துங்க, இப்ப நம்ம பொண்ணோட வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சொல்றாங்க. இப்ப நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணுமே, இப்ப என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வீரா வந்து பிரியாவை அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. அப்ப பிரியா அழுதுகிட்டே இருக்கிற மாதிரிக்கு அவங்க நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப மாறன் சொல்றாங்க, டேய் நீ சொல்லுடா, நான் வந்து பிரியாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லுடா அப்படின்னு சந்தோஷ பார்த்து சொல்லவும் சந்தோஷ் வந்து எதுவுமே பேசாம பயத்தோடு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப பார்க்கும்போது இன்னொருத்தர் வராரு, நான் வந்து பிரியாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டது அப்படிங்கிறாங்க. ஐயோ இது என்னது புது கதையா இருக்குது, இவன் யாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறனும் வீராவும் குழப்பமடைகிறாங்க. நீ யார் அப்படின்னு சொல்லும் போது, நான் தான் சிவகுமாரோட மகன், சொல்ல போனாக்கி பிரியா வந்து எனக்கு முறை பொண்ணு தான், நானே அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டுதான், நான் கை நிறைய சம்பளம் வாங்குறேன், நல்ல வேலையில இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ராஜா சொல்றாங்க, அதுதான் வந்து இவன் சொல்றான்ல, நம்ம இவனே வந்து பிரியா கழுத்துல தாலி கட்ட வச்சிடலாம், மாப்பிள்ளையை ஏத்துக்கிடலாம் அப்படின்னு ராஜா சொல்லும் போது அதெல்லாம் முடியாது அப்படின்னு மாறன் சொல்றாங்க. ஏன்டா அப்படி சொல்லிட்டு இருக்கிற, அவன் தான் நல்ல வேலையில இருக்கிறான், நானும் நல்லா தானே இருக்கிறான் அப்படிங்கும்போது அதெல்லாம் முடியாது, அவன் சொல்ல போனாக்கி பிரியாளுக்கு வந்து அண்ணன் முறை வருது அப்படிங்கிறாங்க. என்னது அண்ணன் முறை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கும்போது அவன் அம்மா முறைக்கு தான் முறை பொண்ணாக்கும், அப்பா முறையில பார்க்கும்போது அவன் அண்ணன் முறை வருது, அதனால இவன்லாம் மாப்பிள்ளையா இருக்க முடியாது, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு மாறன் சொல்லவும் அடுத்து சந்தோஷ் கிட்ட சொல்றாங்க, டேய் நீ வாடா வந்து சொல்லுடா அப்படிங்கும்போது அப்ப சந்தோஷ் அங்கிருந்து வராங்க. நானே பிரியாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டுது அப்படிங்கிறாங்க. நீ யாரு தம்பி அப்படின்னு சொல்லி கேட்க, நான் பிரியா கூட தான் நான் படிக்கிறேன், நானும் பிரியாவும் ஒரே கிளாஸ் மட்டும் தான், எனக்கு பிரியாவை ரொம்பவே நல்லா தெரியும், பிரியாட்ட வேணா நீங்க விசாரிச்சு பாருங்க அப்படின்னு சந்தோஷ் சொல்லவும் அப்போ வந்து ராஜா சொல்றாங்க, என் தங்கச்சியை ஒன்றும் நான் இப்போ ஏழை விடுற மாதிரிக்கு இல்லை, இப்படிலாம் எனக்கு வந்து பண்றது எனக்கு விருப்பமும் கிடையாது, அதனால இந்த கல்யாணத்தையும் நான் நிறுத்திடுது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே மாறன் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நான் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறேன், நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கலைன்னா அப்புறம் ஊர் உலகத்தில் எல்லாருமே தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சிருவாங்க, அதனால சொல்றதை கேளு, இவன் வந்து சொல்ல போனாக்கி பிரியா இவனும் ஒரே காலேஜில் தானே படிச்சிருக்கிறாங்க, அப்ப பிரியாட்ட கேட்டா தெரிஞ்சிரும்ல, என்ன பிரியா உனக்கு சந்தோஷம் தெரியும்ல, நல்ல பையன் தானேன்னு கேட்கும்போது அப்ப பிரியாவும் ஆமா அப்படிங்கிறாங்க.
உடனே வந்து கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லி சம்மதிக்கிறாங்க எல்லாருமே. அப்போ இடையில இருந்து ஒரு குரல் கேட்குது, ஒருவேளை சந்தோஷம் வந்து நல்லவனா கெட்டவனானே தெரியல, அது மட்டும் இல்லாமல் திடீர்னு எப்படி அவன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறான் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லும் போது, ஐயையோ இது என்னடா எவ்வளோதான் நானும் சமாளிக்கிறதுக்கு அப்படின்னு மாறன் சொல்லவும், பிரியா நீயே சொல்லுமா சந்தோஷம் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லும் போது, நீ எதுக்காக திடீர்னு சந்தோஷம் பார்த்ததுமே கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்போ சந்தோஷ் சொல்றாங்க, உண்மையை சொல்ல போனால் நான் பிரியாவை லவ் பண்ணுனேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனால் பிரியா வந்து சொல்லிட்டா, அவங்க வந்து பேரண்ட்ஸ் யாரை வந்து கல்யாணம் பண்ண சொல்கிறாங்களோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு நான் வந்து லவ் பண்ணுன்னு சொன்னது கூட அவன் வந்து ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டா அப்படிங்கவும் இது கெட்டதுமே வந்து ராஜா அப்படியான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, சரி தம்பி நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிக்கிறீங்க சரி, ஆனால் உங்கள் அப்பா அம்மாட்ட நாங்கள் கேட்க வேண்டாமா, அவங்க சம்மதம் சொன்னால் மட்டும்தான் இந்த கல்யாணத்துக்கு நாங்கள் சம்மதிப்போம் அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லவும் இது கிட்டதுமே மாறன் யோசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ வீரா கேட்குறாங்க, என்னடா புதுசு புதுசாக குழப்பம் வந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கும்போது, சரி நான் வெளியே போகிறேன், வெளியே போயிட்டு ஃபோனை பண்ணுறேன், நீ உடனே வந்து அவள் அப்பான்னு சொல்லிட்டு நீ கூடு அப்படிங்கிறாங்க. உடனே வீராவும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா மாறன் வெளியே போகிறாங்க. போனதுமே வந்து அவங்க அவங்க சந்தோஷோட ஃபோனுக்கு பண்ணுறாங்க. அப்போ எங்கள் அப்பா தான் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்கவும் உடனே வந்து ராமச்சந்திரன்ட்டு வந்து சொல்கிறாங்க, என் பையனுக்கு கல்யாணமா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், சொல்ல போனாக்கு என் பையன் வந்து பிரியாவை லவ் பண்ணுற விஷயத்தை என்கிட்ட சொன்னாலும் சரி அப்படின்னு, ஆனால் பிரியா ஒத்துக்காதனால தான் அந்த கல்யாணம் நடக்காமல் போச்சுது. சொல்ல போனாக்கி இப்போ பிரியாவும் ஒத்துக்கிட்டா எனக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதம் தான் அப்படிங்கிறாங்க. நான் வெளியூர் போயிட்டு இருக்கிறேன், அதனால என்னால் வர முடியாது, இந்த கல்யாணத்தை நீங்களே நின்று நடத்திடுங்க, நான் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே ராமச்சந்திரனும் சரின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது கல்யாணத்துக்காக எல்லாரும் வந்து ரெடி ஆகும்போது அப்போ மாறனும் வந்துருந்தாங்க. எல்லாம் சக்ஸஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா இங்கே வந்து பிரியாவுக்காக பார்த்து வச்ச மாப்பிள்ளையை அவங்க வந்து கட்டி வச்சிருந்தாங்களா கயிறை வச்சு, அவர் என்னென்னு பார்த்தோம்னா கயிறெல்லாம் அவுத்துக்கிட்டு அவர் அங்கேருந்து ஓடி வராரு. இந்த மாதிரி தான் இந்த கதையை எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்ன நடக்குது சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். மாறன் போட்ட திட்டம் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா, பிரியாவுக்கும் சந்தோஷத்துக்கும் கல்யாணம் நடக்குமா, இல்லைன்னா பிரியாவுக்கு பார்த்து வச்ச மாப்பிள்ளை வந்து அங்கேருந்து வந்துருந்தாரு, அதனால அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவாங்களா, அடுத்தது அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.